அதனால சமைச்சு போடுறதுக்காண்டி நேற்று காலையில இட்லி, இட்லி சாம்பார், கேசரி, புட்டு, தேங்காய் சட்னி இதெல்லாம் செஞ்சு சிம்பிளா முடிச்சிட்டோம். மதியானத்துக்கு வடை பாயசத்தோட ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஸ்கூல் லீவ் விட்டு ஒரு மாசம் ஓடுனதே தெரியல. லீவ் விட்டு மறுநாள் தான் பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணாலா, அப்படியே பாப்பா ஃபங்க்ஷன் வந்துச்சு. அப்புறம் அக்கா ஒருத்தவங்க கூடி போனது, அப்படியே வரிசையில ஒரே ஃபங்க்ஷன்ல லீவ் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு 12 மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு சமைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் டைம் இருந்துச்சு. சரி வாழைக்காய் நிறைய இருந்தது, சரி அதை சிப்ஸ் போட்டுடலான்னு வாழைக்காய் சிப்ஸ் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வாழைக்காய் சிப்ஸுக்கு தோலெல்லாம் ரொம்ப செத்தணும் தேவையில்லை. காம்பு ரெண்டுத்தையும் அரிஞ்சு போட்டுட்டு அப்படியே எண்ணெயை காய வச்சு அதுலயே செத்துக்கிட்டே காட்டி நல்லா செத்தி எடுத்துட்டேன். எண்ணெயில நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அது கூட பெப்பர், உப்பு, கொஞ்சமா சில்லி பவுடர் இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா குலுக்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும் இந்த சிப்ஸ். வாழைக்காய் நிறைய இருந்தா இந்த மாதிரி சிப்ஸ் போட்டு நல்லா பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். வடைக்கு உளுத்த வடை தான் செஞ்சிருந்தேன். எப்பொழுதும் போல 1 கிலோ அளவுக்கு செய்யல, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வேணும் வேணான்னு எல்லாருமே சாப்பிட்டோம். அப்புறம் என்ன, நேற்று வடை பாயாசம், அப்புறம் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் இதெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுட்டு முட்டைக்கோசு, கேரட்டு, கொண்டக்கடலை எல்லாம் போட்டு பொரியல் பண்ணிட்டு அப்புறம் இந்த வாழைக்காய் சிப்ஸு இதெல்லாம் தான் நேற்று மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருந்தோம்.